Hi friends, அனைவருக்கும் வணக்கம். விவசாய பெருங்குடிகளுக்கு மத்திய அரசாங்கம் வழங்கும் PM Kisan திட்டத்தில் எட்டாயிரம் ரூபாய் வழங்கலாமா என யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஜ பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குது. அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் PM Kisan நிதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடுதலாக இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து மொத்தம் எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் முழுமையான தகவலை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில ஆண்டுகளாக விவசாய செலவுகள் கணிசமாக அதிகரித்துள்ளன. விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், டீசல், ம மின்சார கட்டணம், நீர்ப்பாசன செலவுகள், டிராக்டர்கள் மற்றும் பிற விவசாய உபகரணங்கள் விலை கடுமையாக அதிகரித்துள்ளது. அடுத்த நிதியாண்டுக்கான மத்திய அரசின் பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரும் ஞாயிற்றுக்கிழமை தாக்கல் செய்கிறார். இந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள விவசாயி இந்த பட்ஜெட்டை ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்த முறை பட்ஜெட்டில் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா PM Kisan திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவியை அரசாங்கம் உயர்த்துமா அல்லது தற்போது ஆண்டுக்கு ஆறாயிரமாக இருக்கும் இந்த உதவித்தொகையை எட்டாயிரமாக உயர்த்தப்படுமா என்று விவசாயிகள் ஆவலுடன் காத்திருக்கின்றன. தற்போது பிரதம மந்திரி கிசான் யோஜனா யோஜனா திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது, அரசு வழங்கி வருகிறது. இந்த தொகை நேரடியாக விவசாய வங்கி கணக்கில் மூன்று தவணைகளாக டெபாசிட் செய்யப்படுகிறது. இருப்பினும் அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் விவசாய செலவுகளை கருத்தில் கொண்டு இந்த தொகை இப்போது போதுமானது இல்லை என்று விவசாய சங்கங்களை மற்றும் விவசாய நிபுணர்கள் கருத்துக்கின்றனர். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தாறு பட்ஜெட்டில் இந்த உதவித்தொகை ஆண்டுக்கு எட்டாயிரமாக அதிகரிக்க வேண்டும் என வலுவான கோரிக்கை விவசாய சமூகத்திடமிருந்து எழுந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக விவசாயிகளுக்கான செலவுகள் கணிசமாக அதிகரித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் ஆறாயிரம் உதவித்தொகை மிகவும் குறைவாக உள்ளது என்றும் அவர்கள் கூறுகின்றனர். அரசாங்கம் இந்த தொகையை அதிகரித்தால் சாகுபடி செலவுகள் மீதான அழுத்தம் ஓரளவு குறையும் என்று விவசாயிகள் உண்மையாக நிவாரணங்களை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி அதிகரித்தால் விவசாயிகள் வருமானம் நேரடியாக அதிகரிக்கும் என்று விவசாய நிபுணர்கள் கூறுகின்றனர். விதைகள், உரங்கள், விவசாய உபகரணங்கள், டிராக்டர்கள் போன்ற பொருட்களின் விற்பனை அதிகரிக்கப்பட்டு அல்லாமல் சில சிறு வணிகர்கள் மற்றும் கிராமப்புற சேவைகள் துறைகளும் பயனடையும். இந்த வழியில் PM Kisan திட்டத்தின் கீழ் அதிகரிப்பு கிராமத்தை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பரில் தான் தொடங்கப்பட்டது. கடந்தது ஒரு ஆறு ஏழு வருஷம் எட்டு வருஷமாக இந்த திட்டம் செயல்பட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதனோட திட்டத்துக்கான மதிப்பு உயர்த்தப்படணுன்ற மாதிரி விவசாய பெருங்குடி மக்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. அதை பேஸ் பண்ணி இந்த ஜ பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பட்ஜெட் கூட்டத்தை பட்ஜெட் தாக்கலும் போது இதை பற்றி முக்கியமான அறிவிப்பு வருமான்றது எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்தோடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.